ஒரு வழியா ஒரு வழியா அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கப் வாங்கிட்டாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி எவ்வளவு கதைகள் லாஸ்ட் மூணு மாசமா என்ன எவ்வளவு நடந்ததுங்க. இதெல்லாம் யோசிக்கும் போது எப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக அர்ச்சனா கப்பு வாங்கினதுல சீரியஸ்லி சொல்லணும்னா ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்லலாம், இது ஒரு கேம் ஷோ, இதுக்கு ஏன்டா இவ்வளோ ரியாக்ட் பண்ற அப்படின்னு. இந்த கேம் ஷோவை ரிவ்யூ பண்றதுக்காக twenty four bar seven live பார்த்து அதுக்கான அப்டேட் கொடுத்து, ஸோ அதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாத்தையும் பார்த்து அதில் கரெக்டான பர்சனுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்றோமா அப்படின்றதையும் நோட் பண்ணிட்டு, அந்த சப்போர்ட் பண்ற பர்சனுக்கு வந்து இன்கேஸ் உங்களுக்கு பிடிக்கலனா அது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதை வந்து என்னன்னு பார்த்து அதை அனலைஸ் பண்ணிட்டு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரிவ்யூ வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஷோ பண்ணிட்டு இருந்தேன். அதாவது ஒரு எப்படி சொல்றது, யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ற ஒவ்வொரு ரிவ்யூவருக்கும் தெரியும், இந்த மாதிரி நம்ம எய்ம் பண்ணி, அதாவது இவங்க ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆள் வந்து ஜெயிக்கும் போது ஒரு ஹாப்பினஸ் வரும்ல. ஸோ அந்த ஹாப்பினஸ் தான் இப்போ எனக்கு வந்திருக்கு. சீரியஸ்லி சொல்றேன், ரொம்ப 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 ஹாப்பியா இருக்குங்க அர்ச்சனா வின் பண்ணது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு புள்ளி கேங்கை வந்து அட்டாக் பண்ணி அடக்கி ஒடுக்கி நசுக்கி போட்டு, ஸோ ஃபைனலாக ஒரு பொண்ணு வந்து அழுது அழுதே வந்ததுன்னு கூட சொல்லிக்கிட்டுமே, அழுது அழுது தான் வந்தது ஆக்சுவலாக. ஆனால் எதுக்காக அழுதுது அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே மேட்ரு. ஸோ அது அந்த பொண்ணு அழுத காரணம் கரெக்டான காரணம். ஸோ அந்த காரணத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பு வந்து அந்த பொண்ணு கையில் இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் இதை இங்கே மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஷோ வந்து இத்தனை நாளாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஷோவை பார்த்து நான் இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபினாலே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த இடத்துல கூட சில விஷயம் நெகட்டிவாக நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இன்னைக்கு எபிசோட பார்க்கும்போது கூட சரி, ஃபினாலேல கூட சரி, மாயா பேசினா சில விஷயங்கள் பிடிக்கல சீரியஸ்லி. ஏன்னா இப்பயும் அவங்க மேல இருக்க தப்பை ஒத்துக்காம அப்படியே இருக்காங்கல்ல. ஸோ அதை பார்க்கும்போது சீரியஸ்லி பிடிக்கலங்க. ஏன்னா அவங்க ஒரு இடத்துல மென்ஷன் பண்றாங்க, புள்ளி கேங்குன்னு ஒரு விஷயம், அந்த புள்ளின்ற டேக் வந்து எனக்கு குடு கொடுத்துட்டாங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள இருக்கவங்க கொடுக்கல, வெளியே இருக்க மக்கள் தான் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க புள்ளி பண்ணதுனால தான் அது கொடுக்கப்பட்டது. அதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு பூர்ணிமா கூட வந்து சொல்லிட்டாங்க, எங்க சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஆனா அக்செப்டே பண்ணாம நான் வந்து இப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, ஸோ அந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கல. அதனால தான் பாத்தீங்கன்னா அவங்க தேர்ட் ரன்னர் அப்பா வந்தாங்க. அதுவே எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்றேன். ஏன்னா ஓட்டிங் பிரகாரம் தினேஷ் மேலதான் இருந்தாரு, மாயா கீழே தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாயா இந்த ஷோல பாத்தீங்கன்னா நிறைய வந்து மொமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சண்டை வரத்துக்கு காரணமா இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஷோ இந்த ஷோ வந்து எங்கேஜிங்கா இருக்கிறதுக்கு மாயா ஒரு காரணம். என்டர்டெயின்மெண்ட் வைஸ்லையும் சரி, இந்த மாதிரி சில கிறுக்குத்தனமா யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ற மாதிரியும் சரி. ஸோ அதுல பாத்தீங்கன்னா மாயா ஒரு பங்காற்றிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா தேர்ட் ரன்னர் அப்பா மாயா கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஆனா பர்சனலாக என்ன கேட்டீங்கன்னா சீரியஸ்லி சுத்தமா பிடிக்கல. ஏமா உன்னெல்லாம் பாத்தீங்கன்னா விஷ்ணு எலிமினேட் ஆனால அஞ்சாவது இடத்துல, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மாயா எலிமினேட் ஆயிருந்தா சீரியஸ்லி இன்னொரு செம வேற லெவலில் ஹாப்பியா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க இந்த புள்ளி கேங் இருக்கு பாத்தீங்களா, மாயா தேர்ட் ரன்னர் அப்பா வந்ததுக்கு அதுக்கே அவ்வளோ கொண்டாட்டம், அதெல்லாம் பார்க்க முடியல. அதுவும் இந்த ஃபைனல் இப்போ இந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் யாருமே அர்ச்சனா பக்கத்துல வரல. அதை பார்க்கும்போதெல்லாம் சீரியஸ்லி சோ எப்படி சொல்றது, ரொம்ப காண்டா இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ இன்னுமாடா வெஞ்சன்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க, இன்னுமா இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன் வந்து ஒரு ஹாய் சொல்லி ஹலோ சொல்லி இந்த மாதிரி கப்பு வின் பண்ணதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு விஷயம் ஒரு இன்டென்ஷன் கூட இல்லைங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? உள்ள ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. யாருன்னா வனிதான்ற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை எதுக்கு உள்ள விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த அந்த கேரக்டர் உள்ள வந்தா இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஏன்னா அவங்க பொண்ணை உள்ள அனுப்பு அனுப்பும் போதே தெரியும் என்னென்ன மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ அந்த கேரக்டர் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே இந்த ஷோலையும் நம்மளை நெகட்டிவா பேச வைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன், மாயாவை பத்தி திட்ட வைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கான மாஸ்டர் மைண்ட் எனக்கு தெரிஞ்சு வனிதாவாக தான் இருக்கும். ஏன்னா மாயா வர சொல்ல கத்துங்க, அர்ச்சனா வர சொல்ல அமைதியா இருங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பார்க்க சொல்ல கேவலமா இருந்தது. ஏன்டா அவ்வளோதான் இன்னைக்கு ஷோ முடிச்சுட்டா அவ்வளோதான் எல்லாம் வீட்டுக்கு போக போறீங்க, ஒரு தடவை கத்திட்டு போனா தான் என்ன உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தோணுதுல. ஸோ அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் புள்ளி கேங் வந்து புள்ளி கேங் வேலையை காமிச்சதுல அதை பார்க்கும்போது வெறுப்பாகுது. அதனால தான் இந்த நெகட்டிவா பேச தோணுது. இது எனிவேஸ் இதை தவிர பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பர்ஃபார்ம் பண்ணாங்க. பூர்ணிமா பர்ஃபார்ம் பண்ணாங்க, சூப்பராக பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவரோட கவுண்டர் இருக்குல்ல கமலஹாசன் அவர்கிட்ட, அந்த கவுண்டர்லாம் வேற லெவலுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கமல் சார்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு ஆக்சுவலாக தயங்குவாங்க. ஆனால் மனுஷன் அவர் பாட்டும் பார்த்தீங்கன்னா கவுண்டர் போட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்குங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ட்ராக்ல போனால் கண்டிப்பாக வந்து டெவலப் ஆயிடலாம், என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த ஜெயிச்சவங்கள அவங்க எல்லா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு வந்து பயங்கரமான ஒரு சலுகைகள்லாம் கிடைச்சது. ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிராண்ட் விட்டாரா கார் ஒன்று கொடுத்தாங்க. ஜி ஸ்கொயர்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு ஒரு பிளாட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் ஏதோ ஒரு ஏதோ ஒரு வேர்ல்டு டெவலப் பண்ண போதான் அதில் பார்த்தீங்கன்னா ரன்னருக்கும் வின்னருக்கும், அதாவது மணிக்கும் அர்ச்சனாக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு செக்மெண்ட், அதாவது ஆள் ஆளுக்கு ஒரு வேர்ல்டு வந்து கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சொல்லும் போது பார்க்கும்போது அர்ச்சனா வந்து அவ்வளோதான், இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த அமௌண்ட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் சப்ப மேட்டர் தான், ஓகேங்களா. இது இல்லாமல் ஒரு சப்போர்ட் அவங்க சொன்னாங்க, கடைசியாக கூட சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி எனக்கு வந்து எனக்குன்னு யாருமே இல்லை இத்தனை வருஷத்துல அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சப்போர்ட் கிடைச்சது பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி வேற லெவலில் ஹாப்பினஸ்ல இருப்பாங்கன்னு தான் தோணுது. எனிவேஸ் நான் இந்த சீசன் வந்து ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று தான் நினச்சேன், நியூட்ரலாக நம்ம இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் போக முடியாது. ஏன்னா ஏழு சீசனாக நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏழு சீசனாக பார்க்கும்போது எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், நியூட்ரலாக போகிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நான் ஒரு ஃபேனாக தான் ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், ஓகேங்களா, பிக் பாஸோட ஃபேனாக சொல்கிறேன். ஸோ அப்படி நம்ம ரிவ்யூ பண்ணும்போது ஒரு ஷோவை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ரிவ்யூ பண்ணுறதுக்கு அதை பார்க்குற கண்ணோட்டமே எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு ஃபேனாக இருந்து அதில் வந்து எது தப்பு கரெக்டுன்னு பார்க்கணும். ஸோ அப்படின்னும் போது யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு பிடிச்சி தான் போய் ஆகணும் இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும், பிக் பாஸை பொறுத்த வரைக்கும். ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஃபர்ஸ்ட் இருபது நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டிசைட் பண்ணிடுவாங்க, யார் யாரை வந்து நம்ம ஏற்றுக்கணும், யாரை வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டிசைட் பண்ணுறாங்களே, அவர் வந்து மோஸ்ட்லி ஃபினாலே வந்து வின் பண்ணிடுவார். இந்த வாட்டி wild card contestant Archana win பண்ணதுக்கான காரணமும் அதுதான். ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணி வச்ச ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி, அவரை வந்து இவங்க அன்ஃபேராக எவிக்ட் பண்ணதுனால, கமல் சார் புள்ளிங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சதி பண்ணதுனால நம்ம வைல்ட் கார்டில் வந்து அர்ச்சனாவை பார்த்தீங்கன்னா வின் பண்ண வச்சோம். ஸோ வின் பண்ண அவங்க வின் பண்ணதுக்கு அர்ச்சனா எந்த அளவுக்கு ஒரு காரணமோ, அதாவது எந்த அளவுக்கு அவங்க வந்து கரெக்டான ஒரு கேம் பிளே விளையாண்டாங்க, கரெக்டான விஷயத்துக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாங்க அப்படின்றது காரணம் எப்படி இருக்கோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ஓட்டு, பிரதீப்போட சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு இருந்தது. ஸோ அந்த ஒரு ரீசனால் தான் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா இந்த அளவுக்கு வந்து மெஜாரிட்டி ஓட்டில் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் மணியோட ஓட்டு, இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நினைக்கிறேன் அர்ச்சனாது. ஸோ அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதாவது கணக்கில் சொன்ன பத்தொன்பது கோடி மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கோடி டிஃபரன்ஸ் பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு ஓட் டிஃபரன்ஸ் வந்தது காரணம் பிரதீப் சப்போர்ட்டும் இருந்தது, அர்ச்சனாக்கான ஒரு சப்போர்ட்டும் இருந்தது. ஸோ ரெண்டுமே சேர்ந்ததுனால தான் இந்த அளவுக்கு ஓட் டிஃபரன்ஸ்ல அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிவ்யூ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எண்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து இதில் வந்து நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன். நிறைய வந்து எப்படி சொல்கிறது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஆகட்டும், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் ஆகட்டும் நிறைய வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ இயர்ஸாக சும்மா போட்டேன், தூங்க தான் வச்சேன் சேனலில். இந்த ரிவ்யூ எதுக்கு ஸ்டார்ட் பண்ண வந்துச்சுன்னா, ஓகே இது ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம இவ்வளோ நாள் ஒரு ஃபேனாக இருந்த ஒரு ஷோக்கு ஒரு விஷயம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், அது வந்து ஒர்க் ஆகுதா இல்லைன்னு பார்த்தோன்னு நினச்சேன். ஆக்சுவலாக ஒர்க் ஆச்சு. சீரியஸ்லி எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா நீ சொல்கிற கமெண்ட் வந்து கரெக்டாக அனாலிசிஸ் வந்து கரெக்டாக இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் ஒரு பெரிய thanks தான் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறீங்களே, அது சீரியஸ்லி வேலை வரலங்க. ஏன்னா நான் நிறைய சேனலுக்கு பண்ணியிருக்கேன். என்னோட சேனலுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் வந்து சூப்பராக இருக்குது. ரொம்ப thanks first of all அதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஷோவில் வந்து இவ்வளோ தாங்க நடந்தது. ஓகேங்களா, இன்னைக்கு ஷோ ஃபர்ஸ்ட் ரிவ்யூ முடிச்சேன், அதுக்கப்புறம் இந்த செக்மெண்ட் வரேன். இன்னைக்கு ஷோவில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்டர் தான். அர்ச்சனா வந்து வின் பண்ணிட்டாங்க, செம ஹாப்பி. மாயா வந்து இந்த மாதிரி வன் வன்மத்தை திருப்பி காமிச்சிட்டாங்க, செம காண்டு. அது இல்லாமல் விஷ்ணு, தினேஷ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து, அதாவது அஞ்சாவது நாலாவதுன்ற மாதிரி எவிக்ட் ஆனாங்க. அது ஓகே, சேனல் டிசைட் பண்ணது தான். மணி ரன்னர் அப்பா வந்தது ஹாப்பி தான். ஏன்னா மணி ரன்னர் அப்பா வந்தது காரணம் அவர்கிட்ட வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் மட்டும் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா மணி ரன்னர் அப்பா வந்தாரு. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் மணி வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா மாயா எப்படி தேடா போட்டாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணியை வந்து ரன்னர் அப்பா ம மக்கள் ஆக்சுவலாக மக்கள் ஓட்டு தான் மணிக்கல, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த அளவுக்கு சூஸ் பண்ணதுக்கான காரணம் மணி வரட்டும், ஆனால் இந்த கேங்ல மாயா இவங்கெல்லாம் வரக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு நெகட்டிவ் இருக்கு, தினேஷ்க்கும் சரி மாயாக்கும் சரி. மாயாக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக நெகட்டிவ் இருக்கு. ஓகேங்களா, ஸோ இவங்களுக்கு நெகட்டிவ் இருக்கிறதுனால இவங்க வந்துடக்கூடாதுன்றது காரணத்துக்காக தான் மணிக்கு அதிக ஓட்டு வந்தது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா மணி வந்து ரன்னர் அப்பாக இருக்காரு. எனிவேஸ் வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக மணியோட கேரக்டருக்கு கிடைச்சது என்ன பொறுத்த வரைக்கும் ஹாப்பி தான் வச்சுக்கோங்களேன். சரி ஓகே, இன்னைக்கான ஷோ இவ்வளோ தான். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பை கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த கோப்பையை அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கையில் ஹோல்ட் பண்ணாங்களே, அந்த தருணம் வேற லெவலான ஒரு தருணம். உங்களுக்கு அந்த மொமெண்ட்டை பார்க்கும்போது எப்படி இருந்தது? அதான் அர்ச்சனா இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்களே, ஸோ உங்களோட தாட்ஸையும் நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதை பார்க்க சொல்ல உங்களுக்கு என்ன ஃபீல் வந்தது அப்படின்ற மாதிரி. இவ்வளோ நாள் ஒரு ஷோ ரிவ்யூ பண்ணதா ரிவ்யூ பண்ணதுனால எனக்கு வந்த தாட் என்னன்னா, அந்த சிம்பு டைலாக் ஒன்று வருமே, நீதி சிம்பு டைலாக் தானே அது, சாரி விஷால், நீதி நேர்மை நியாயம் ஜெயிச்சுது அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல. ஸோ அந்த மாதிரி தான் உண்மையிலே சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அதான் உண்மை. ஏன்னா என்னதான் பிஆர் என்னதான் இது அப்படி இப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்குலாம் என்ன காசா வருது, இப்போ எனக்கு என்ன காசா வருது, அதேமாதிரி என்ன சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன காசா வருது, எதனால சப்போர்ட் பண்ணுறாங்க? ஏன்னா ஒரு விஷயம் கரெக்டாக இருக்குது, பிடிச்சிருக்கு, அதனால சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பிஆர் அது இதுன்னு போட்டு பயங்கரமாக காலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் ட்விட்டர்ல என்ன திரும்ப பேசிட்டு இருக்காங்க, பிஆர் கேங் வச்சு தான் அர்ச்சனா வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்டா அவ்வளோ கேன பசங்களா ஊர்ல இருக்க மொத்த பேரும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருதுல. ஸோ இந்த மாதிரி இன்னுமே அவனுங்க வந்து ஜெயிச்சதை கூட ஏத்துக்க முடியாம அந்த ஸ்டொமக் பர்னிங்னு சொல்லுவாங்களே, அந்த ஸ்டொமக் பர்னிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமா இருக்கு. ஸோ அதனால தான் இன்னும் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. எனிவேஸ் ஷோ முடிஞ்சிருச்சு, எண்டு கார்டு போட்டுருவோம். ஸோ ஒரு ஹாப்பி நோட்டோட முடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சீசன் சூப்பராக போச்சு. என்னதான் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்குறையா அங்கங்க கொஞ்சம் திக் தக்கி இது எப்படி சொல்றது தடுமாறும்ல, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தடுமாறிட்டு இருந்தது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கப்பல் வந்து நல்லாவே வந்து கரை சேர்ந்துருச்சு. கமல் சார் பார்த்தீங்கன்னா எண்டு கார்டு கொடுத்துட்டு போயிட்டாரு.
நான் ஒண்ணே ஒண்ணு தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு இவ்வளோ நாள் கொடுத்த சப்போர்ட்டை திருப்பி நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா நான் வந்து ரிவ்யூ பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு லேர்ன் பண்ணிக்கிட்டே ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸ்லேருந்து நீங்கள் சொல்கிற ஐடியாலஜிலேருந்து ஒன்று ஒன்றா லேர்ன் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களோட தாட்ஸ் ஏதாவது ஷேர் பண்ண ஷேர் பண்ணுங்க. மறக்கம் போல வழக்கம் போல பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சீசனில் வந்து இன்னும் வேறு லெவலில் வேறு லெவல் எடிட்டோட இன்னும் டெவலப் பண்ணி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அது இல்லாமல் இதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நம்மளோட கண்டென்ட்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேல்யூ இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஏன்னா நான் எப்பவுமே ஒரு கண்டென்ட் ப்ரொவைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கணும், செகண்ட் வந்து அதில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye. உங்களுக்கு அர்ச்சனா வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருந்து உங்களோட சப்போர்ட் அர்ச்சனா கொடுத்துட்டு இருந்தீங்களே இவ்வளோ நாள், ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஒரு ஹாப்பியான நோட்டில் முடிஞ்சுதா, இல்லை வந்து இந்த மாதிரி இல்லை ப்ரோ இன்னும் கொஞ்சம் செலிப்ரேஷன் இன்னும் நல்லா இருந்திருக்கலாம், கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி உங்களோட தாட்ஸ் என்ன விதமான தாட்ஸாக இருந்தாலும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.